Thaiveedu மாத இதழ், அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு.
ஆபிரிக்க நாடுகளின் ஆட்சி கலைப்பு அலைகள். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஆபிரிக்க நாடுகளில் இடம்பெற்று வரும் தொடர்ச்சியான ஆட்சி கவிழ்ப்புகள் இரண்டு அம்சங்களின் முடிவை பறைசாற்றுகின்றன. ஒன்று, பிராந்தியத்தின் பாதுகாப்பு சார்ந்த சவால்களின் சர்வதேச மயப்படுத்தலை முடிவுக்கு கொண்டு வருகின்றன. அடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் பனிப்போரின் முடிவுடன் ஆரம்பமான ஆபிரிக்க நாடுகளின் ஜனநாயக மயப்படுத்தல் கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களின் பின் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. தொடர் ஆட்சி கவிழ்ப்புகள் ஒரு வகையான இறையாண்மை மீட்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது மேற்கின் செல்வாக்கிற்கு உட்பட்டிருத்தலில் இருந்து ஆபிரிக்க நாடுகள் தமது தேசிய இறையாண்மையை மீட்பதோடு வளங்களின் சுரண்டல்களில் இருந்து மீள்வதற்கான எத்தனமாகவும் பார்க்கலாம். ஆபிரிக்க நாடுகள் பல தொடர்ச்சியான இராணுவ ஆட்சிகளுக்கு உட்பட்டு வருகின்றன. கடந்த ஜூலை இறுதியில் நைஜர் நாட்டின் ஆட்சியினை இராணுவம் கைப்பற்றியிருந்தது. அது குறித்த பார்வையினை கடந்த கட்டுரையில் பார்த்திருந்தோம். அந்த ஆட்சி கவிழ்ப்பு நிகழ்ந்து ஒரு மாதத்திற்குள் காபோன் நாட்டிலும் அத்தகு சம்பவம் நிகழ்ந்தேறியிருக்கிறது. அந்நாட்டில் இடம்பெற்ற தேர்தலின் முடிவுகள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு மூன்றாவது முறையாக போங்கோ வம்சத்தின் அலி போங்கோ வென்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்று பிரைஸ் ஒலிகி நகீமா தலைமையிலான இராணுவம் சதிப்புரட்சியை நடத்தி ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்தது. இந்த ஆட்சி கவிழ்ப்புகள் ஏனைய நாடுகளுக்கும் பரவும் என அஞ்சப்படுகிறது. குறிப்பாக ஏலவே சர்வதிகார ஆட்சி நடத்துபவர்கள் மற்றும் நீண்ட காலம் ஆட்சி கதிரையை இறுகப் பற்றியிருக்கும் ஆட்சியாளர்களை கொண்ட நாடுகளுக்கும் அது தொற்று பரம்பல் போல் பரவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகளில் ஏழாவது ஆட்சி கவிழ்ப்பு. மூன்று ஆண்டுகளில் ஏழாவது ஆட்சி கவிழ்ப்பினை ஆப்பிரிக்கா கண்டுள்ளது. Mali, Guinea, Sudan, Burkina Faso, Chad, Niger மற்றும் காபோன் ஆகியவையாகும். தவிர ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகள் நிறைவேறாத நாடுகளின் பட்டியலில் கினியா, பிசாவ், சாவோ டோம் மற்றும் பிரின்சிப், கம்பியா மற்றும் சியரா லியோன் ஆகியன உள்ளன. காபோன் நாடானது மத்திய ஆப்பிரிக்காவின் மேற்கினை அமைவிடமாக கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை பிரெஞ்சு கொலனி நாடாக இருந்துள்ளது. இதன் மக்கள் தொகை இரண்டு தசம் நான்கு மில்லியன் ஆகும். ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம், அதாவது கொலனித்துவத்தில் இருந்து விடுதலை பெற்றதில் இருந்து நாட்டினை போங்கோ வம்சத்தினரே தொடர்ச்சியாக ஆண்டு வந்துள்ளனர். மழைக்காடுகள் நிறைந்த நாடு, எண்ணெய் வளம் மிக்கது. மேற்கின் கொலனித்துவ ஆட்சியில் இருந்து விடுபட்ட பின்னர் ஆப்பிரிக்க நாடுகளில் ஆட்சி கவிழ்ப்பு சாதாரணமாக இருந்து வந்திருக்கிறது என்பதை வரலாற்றில் இருந்து கண்டுகொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து இருநூறு வரையான ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகள் ஆப்பிரிக்க நாடுகளில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் நூறு வரையானவை வெற்றியளித்துள்ளன.
இரண்டாயிரமாம் ஆண்டில் இருந்து குறைய தொடங்கியதோடு ஜனநாயக மயப்படுத்தல் நிகழத் தொடங்கிய போதும் ஆட்சி கவிழ்ப்புகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக மீண்டும் ஓர் அலையாக இடம்பெறத் தொடங்கியுள்ளன. அதிகம் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளையே ஆட்சி கவிழ்ப்பு அலை மையம் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு ஒரு பொது அம்சம் உள்ளது. சூடானை தவிர இந்நாடுகள் அனைத்தும் பிரான்சின் முன்னிய கொலனித்துவ நாடுகளாக இருந்தவை. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் அரசியல் திட்டமின்மைக்கு பிரான்சும் முக்கிய காரணியாகும். இந்நாடுகளின் பல ஆட்சியாளர்களுடன் பிரான்ஸ் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்திருக்கிறது. நீண்ட காலம் ஆட்சி கதிரியை இறுக பற்றியிருக்கும் ஆப்பிரிக்க நாடுகளின் ஜனாதிபதிகளுக்கு பிரான்ஸ் ஆதரவினை வழங்கி வந்துள்ளது. கமரூன் நாட்டின் ஜனாதிபதி பால் பியா தொன்னூறு வயதுடையவர். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக அந்நாட்டின் ஜனாதிபதியாக பதவியில் இருக்கிறார். பின்காலனித்துவ காலங்களிலும் இராணுவ, அரசியல், பொருளாதார ரீதியில் உறவுகளை கொண்டிருந்திருக்கிறது. மேற்கின் இரட்டை அணுகுமுறை. பொதுவாகவே அமெரிக்காவும் மேற்கும் இரட்டை அணுகுமுறை கொண்டவை. ஒரு பக்கம் ஜனநாயகம், கருத்துரிமை பற்றி அதீத பிரயத்தனம் செய்து கொண்டு, மறுபக்கம் தமது அரசியல், இராணுவ, பொருளாதார நலன்களின் பொருட்டு சர்வதிகார ஆட்சியாளர்களுக்கு முண்டு கொடுப்பன. பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற கோஷத்தோடு பயங்கரவாதத்தை உற்பத்தி செய்பவை. போர் எதிர்ப்பு, மனித உரிமைகளை வலியுறுத்தி கொண்டு போர்களை முன்னெடுப்பதோடு மனித உரிமைகளை அப்பட்டமாக மீறுபவை. சாஹெல் பிராந்தியத்தில் பயங்கரவாதம் தீவிரமடைந்து வருகிறதாக மேற்கு தொடர்ந்து கூறி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியா மீதான அமெரிக்க ஐரோப்பிய கூட்டு ஆக்கிரமிப்பின் விளைவாகவே மேற்கு ஆப்பிரிக்காவின் பல நாடுகளில் ஜிகாத் பயங்கரவாத அமைப்பின் ஊடுருவலும் பரம்பலும் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதிகளில் ஈராக் மற்றும் சிரியாவில் தோற்கடிக்கப்பட்ட I S பயங்கரவாத அமைப்பும் அங்கு ஊடுருவியுள்ளது. தோமஸ் சங்காரா மீதான படுகொலை. ஆப்பிரிக்க அரசியலில் பிரான்சின் தலையீடு தொடர்பாக அதிகம் விவாதிக்கப்பட்ட விடயம் தோமஸ் சங்காரா மீதான படுகொலையாகும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நிகழ்ந்த ஆட்சி கவிழ்ப்பில் கொல்லப்படும் வரை புர்கினா வாசோவின் ஜனாதிபதியாக பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அந்நாட்டின் தகவல் துறை அமைச்சராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அவர் ஒரு இராணுவ புரட்சியில் பங்கேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் பிரதமரானார். அந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஓர் ஆட்சி கவிழ்ப்பின் பின்னர் அவரே ஜனாதிபதியாக அதிகாரத்தை கைப்பற்றினார். மக்களால் ஒரு புரட்சிகர தலைமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவர் மேற்கு மற்றும் பிரான்சுக்கு எதிரான நிலைப்பாட்டினை கொண்டிருந்தார். பனிப்போர் காலத்தில் மார்க்சிஸ்ட்வாதியான அவரது ஆட்சி பிரான்சுக்கு உவப்பாக இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கில் மற்றுமொரு ஆட்சி கவிழ்ப்பு நிகழும் வரை பெலைஸ் கம்போர் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார். சங்காராவை கொன்றது யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை. பிரான்சின் நெருங்கிய கூட்டாளியாக மாறிய கம்போரே ஜனாதிபதியாக இருந்த வரையில் அப்படுகொலை தொடர்பான விசாரணைகளுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை.
ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான நாடுகளில் புரட்சியின் குறியீடாகவும் முன்னாள் கொலனித்துவ சக்திகளுக்கு எதிரான எதிர்ப்பின் அடையாளமாகவும் சங்காரா விளங்கினார். இரண்டாயிரத்தி பதினான்கில் கம்போரி அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட்டதை அடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு சங்காராவின் கொலைக்காக தண்டனை விதிக்கப்பட்டது. அப்படுகொலையின் பிரான்சின் கைகள் இருப்பது தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதும் ஆதாரங்கள் வெளிக்கொண்டுவரப்படவில்லை. பிரான்ஸ் அதில் தனது பங்கு இல்லை என்று மறுத்து வந்துள்ளது. இராணுவ ஆட்சி கவிழ்ப்புகளை எதிர்கொண்டுள்ள ஆப்பிரிக்க நாடுகள் பொதுவாக வறுமையால் பாதிக்கப்பட்ட நாடுகள். ஆனால் ஒப்பீட்டளவில் அதிக இயற்கை மற்றும் கனிம வளங்களை கொண்ட நாடுகளாகும். நைஜர் யுரேனிய வளம் மிக்கது. மாலி தங்கத்தினையும் காபோன் எண்ணெய் வளத்தினையும் கொண்டுள்ளது. ஆனால் இந்த வளங்கள் உரிய முறையில் நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களின் வாழ்வாதார நலன் மேம்பாட்டுக்கும் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கும் பங்கிடப்படவில்லை. ஊழலும் பரவலாக நிலவுகிறது. இது வறுமையை உருவாக்குகிறது. சமத்துவமின்மையும் வறுமையையும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை உருவாக்குவதோடு ஆட்சி கவிழ்ப்புகள் நிகழ்ந்தருவதற்கான அரசியல் அடிப்படையை உருவாக்குகின்றன. மாலி மற்றும் பர்கினா பாசோ போன்ற நாடுகளில் அரசுக்கு எதிரான போரை நடத்த விரும்பும் பயங்கரவாத குழுக்கள் புதிய உறுப்பினர்களை தம்மோடு இணைக்கவும் இச்சூழல் வழிவகுக்கிறது. ஜனநாயக நாடுகள். சூடானை தவிர கடந்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்ற ஏழு நாடுகளும் ஜனநாயக நாடுகள் என்றே அழைக்கப்படுகின்றன. ஆனால் அங்கு உண்மையான ஜனநாயகம் நிலவவில்லை. ஒரு நாடு சர்வதிகார வழியில் ஆளப்படுகின்றதெனில் அதற்கு ஏதுவாக அந்நாட்டின் ஜனநாயக வழிமுறைகள் அகற்றப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு உட்படும் பெரும்பாலான நாடுகளின் சிவில் சமூகங்கள் பலவீனமாக உள்ளன அல்லது முற்றிலும் கட்டமைப்பு ரீதியாக செயலிழந்த நிலையில் உள்ளன. அங்கு மக்கள் அதிருப்தியையும் விமர்சனத்தையும் வெளிப்படுத்தும் வழிமுறைகளும் அரிதாகவே உள்ளன. மக்கள் திரளாக எழுச்சி கொள்கின்ற மற்றும் எதிர்ப்பரசியலை முன்னெடுப்பதற்கான வழிகளும் அரிதாகவே உள்ளன. சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் இல்லாத நிலையில் ஒரு இராணுவ சதி அல்லது இராணுவ புரட்சிக்கான புறநிலைகளை அதிகரிக்கிறது. அது அதிருப்தியடைந்த மக்கள் மத்தியில் ஓரளவு ஆதரவை பெறுகின்ற நிலைமையும் இயல்பானது. ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு உள்ளான நாடுகளில் ஊடகங்களும் செயல்வழியை கொண்டவையாக இல்லை. இதோடு பெரும்பாலும் அரசுகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே நான்காவது அரச அதிகாரம் என்ற உத்தரவாதத்தோடு சர்வதிகார ஊழல் ஆட்சியாளர்களை விமர்சிக்கவோ கேள்வி கேட்கவோ திராணியற்ற நிலையில் ஊடகங்கள் உள்ளன. காபோன் ஆட்சி கவிழ்ப்புகள் இடம்பெற்ற ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஓரளவு நிலைகொள் அரசியல் பொருளாதார நிலைமையை கொண்டிருந்த நாடு எனப்படுகிறது. பிரான்ஸ் அங்கு தனது இராணுவ ஆளணிகளை கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளில் தொற்றலை போல் நிகழ்ந்து வரும் இந்த தொடர் ஆட்சி கவிழ்ப்புகள் அந்நாடுகளில் மேற்கில் குறிப்பாக பிரான்சின் செல்வாக்கினை இழக்கச் செய்துள்ளன என்பது ஒரு புறம் இருக்க, வேறொரு நெருக்கடி தொடர்பாகவும் ஐரோப்பிய மட்டத்தில் அச்சம் நிலவுகிறது. அது ஐரோப்பா எதிர்கொள்ளும் அகதிகள் நெருக்கடியை ஆப்பிரிக்க ஆட்சி கவிழ்ப்புகள் மேலும் மோசமாக்கும் என்ற அச்சம் அதுவாகும்.
எனவே சிரியா, லிபியா உட்பட்ட நாடுகளில் இருந்து கடல் வழியாக ஐரோப்பாவிற்குள் நுழையும் அகதிகளை கையாள்வதில் ஐரோப்பா திணறிக் கொண்டிருக்கிறது. அகதிகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் நைஜருடன் உடன்படிக்கையினை கொண்டிருந்தது. தற்போது அந்த உடன்படிக்கை செயலிழந்ததாகி இருக்கிறது. அல்ஜீரியா மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளுடன் இணைந்து நைஜர் தென் ஐரோப்பாவிற்கான எரிவாயு குழாய் அமைக்கும் திட்டத்தினை தொடங்கியிருந்தது. அந்த திட்டத்தின் பொருளாதார லாபம் ஈட்டல் வாய்ப்புகள் பல தரப்புகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. நைஜர் இராணுவ தரப்பின் கண்களும் அதில் ஒன்றென தகவல்கள் வெளிவந்துள்ளன. யுரேனிய உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் உலகின் மூன்றாவது இடத்தில் இருப்பினும் நைஜரின் மக்களில் எண்பத்தி ஐந்து வீதத்தினருக்கு வீடுகளில் மின்சார இணைப்பு வசதி இல்லை. வறுமை, பாரிய சமூக ஏற்றத்தாழ்வு, ஊழலுக்கு எதிரான போராட்டம் என்பவற்றோடு நைஜர் கொலனித்துவத்தில் இருந்து சுதந்திரமடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதின் பின்னர் நான்கு ஆட்சி கவிழ்ப்புகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியில் முடிந்த ஒரு ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி கண்டுள்ளது. பல நெருக்கடிகளின் கூட்டு விளைவு, எதிர்ப்பின் வெளிப்பாடு. பயங்கரவாதத்துக்கு எதிரான போரின் தோல்விக்கான பொறுப்பு மேற்கை சார்ந்தது. மறுவளமாக மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் அரசியல் ஸ்திரத்தன்மையின்மை, சர்வதிகார ஆட்சிகள், ஜனநாயக மறுப்பு, பொருளாதார நெருக்கடிகள் ஆகியவற்றின் கூட்டு விளைவே இடம்பெற்று வரும் ஆட்சி கவிழ்ப்புகள். ஐக்கிய நாடுகள், நேட்டோ போன்ற சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் ஆப்பிரிக்க ஒன்றியம், மேற்கு ஆப்பிரிக்க அரசுகளின் பொருளாதார கூட்டமைப்பு போன்ற பிராந்திய அமைப்புகள் மீது அப்பிராந்தியத்தின் சமூகங்கள் நம்பிக்கை இழந்துள்ளன. இந்நிறுவனங்களின் கண்டனங்களும் அவை அமல்படுத்துகின்ற தடை நடவடிக்கைகளும் செயற்கைத்தனமானவை என்பதோடு நியாயமற்றவை என்ற கருத்து வலுவாக நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் தடைகள் இராணுவ ஆட்சியாளர்களை தண்டிப்பதை விடவும் சாதாரண பொதுமக்களை வெகுவாக பாதிக்கின்றன என்ற விமர்சனங்கள் உள்ளன. தற்போதைய ஆட்சி கவிழ்ப்பு அலைகளுக்கான தோற்றுவாயை இரண்டு அடிப்படையில் தெளிவுபடுத்தலாம். பிரான்ஸ் பல தசாப்தங்களாக மேற்கு ஆப்பிரிக்க சர்வதிகார ஆட்சிகளை ஆதரித்து வந்துள்ளது. இன்னும் ஒரு கொலனித்துவ சக்தியாகவே அதன் அணுகுமுறைகள் உள்ளன. இந்த போக்கு அந்நாடுகளின் மக்களிடையே விரக்தியையும் அதிருப்தியையும் தூண்டியுள்ளது. இரண்டாவதாக, மேற்கு ஆப்பிரிக்காவில் பிரெஞ்சின் இருப்பை அகற்றுவதற்கான புறநிலையை ஏற்படுத்த அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பல உலக நாடுகள் காத்திருக்கின்றன என்பதாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பிற்பகுதியிலும் இரண்டாயிரத்தி இருபதின் முற்பகுதியிலும் மாலியின் பிரான்சிற்கு எதிரான விமர்சனங்கள் வெளிக்கிளம்பின. ஜிஹாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை பிரான்ஸ் படைகள் கட்டுக்குள் கொண்டுவரவில்லை என்ற கோபமாக அது வெளிப்பட்டது. ஏறக்குறைய அதே நேரத்தில் நைஜரின் ஜிண்டர் நகரின் மாணவர்கள் தங்கள் நாட்டின் மீதான பிரான்சின் அதிகரித்த அதிகாரத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர். மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இத்தகைய எதிர்ப்பு அலைகள் அதிகரித்தன. அதுவரை நீண்ட காலமாக அறிவுஜீவிகள் மட்டத்தில் மட்டுமாக நிலவி வந்த பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தின் மீதான விமர்சனம் வெகுமக்கள் மத்தியிலும் பரவின எனப்படுகிறது. பின்கொலனித்துவத்துக்கு பிறகு வளர்ந்த ஒரு புதிய தலைமுறை பிரான்ஸ் மீது வேறுபட்ட அணுகுமுறையை கொண்டுள்ளது.
புதிய தலைமுறை இனி பிரெஞ்சுக்காரர்களை மீட்பர்களாக பார்க்காது என நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் லீமொந்தே பத்திரிகை சுட்டிக்காட்டியிருந்தது. சர்வதிகாரிகளை அதிகாரத்தில் தக்க வைத்திருக்கின்ற மற்றும் ஜனநாயகத்தை தடுக்கும் எந்தவொரு வெளிச்சக்திகளின் தலையீட்டையும் அது ஏற்றுக்கொள்ளாது. வெளிச்சக்திகளின் செல்வாக்கு, தளம் அமைத்தல் முனைப்பு. நைஜரில் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் பிரான்சிற்கு எதிரான நிலைப்பாடு அதிகரித்துள்ளதோடு சீனா, ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் செல்வாக்கினை அதிகரிப்பதற்கான புறநிலை உருவாக்கம் பெற்று வருகிறது. இது பிராந்தியத்தின் வலு சமநிலையில் மாற்றங்களுக்கு இட்டுச் செல்வதோடு உலகளாவிய விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்ற அச்சமும் மேற்கிற்கு உள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் என்ன நடக்கிறது என்பதை முழு உலகமும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆப்பிரிக்காவின் வளங்களில் செல்வாக்கு செலுத்தும் முனைப்புள்ள சர்வதேச நாடுகளான சீனா, ஜப்பான், துருக்கி மற்றும் எமிரேட்ஸ் ஆகியவை படிப்படியாக தமது நலன்களுக்கான ஆப்பிரிக்க மூலோபாயத்தை உருவாக்கியுள்ளன. முக்கியமாக இன்னும் இரண்டு தரப்புகளை குறிப்பிடலாம். அதில் ஒன்று அமெரிக்கா. ஆப்பிரிக்காவில் பிரான்சின் காலம் முடிவடைந்து விட்டது என இராணுவ நிபுணரும் அமெரிக்க பாதுகாப்பு துறையின் ஆய்வகமான ராண்ட் கார்பரேஷன் மற்றும் சிஐஏ முன்னாள் உறுப்பினருமான மைக்கேல் ஷரக்கின் அண்மையில் தெரிவித்திருந்தார். சாகல் பிராந்தியத்தில் ரஷ்யா காலூன்றியதற்கு பிரான்ஸ் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கான்ஃபிளிக்ட் இதழில் கூறியிருக்கிறார். பல்வேறு ஜிஹாத் குழுக்களால் ஏற்படுத்தப்பட்ட பாதுகாப்பு சார்ந்த சவால்களை தீர்ப்பதில் பிரான்ஸ் தோல்வியடைந்துள்ளதோடு மேற்கு ஆப்பிரிக்காவில் நிலை கொள்வதற்கான சட்டபூர்வமான தகமையை இழந்துள்ளது. அவர்கள் வெளியேறுவதனோடு அந்த வேலையை செய்யக்கூடிய அமெரிக்கா அல்லது பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு அந்த இடத்தை விட்டுவிட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். பிரான்சின் தளமிழப்பு ரஷ்ய செல்வாக்கை கட்டுப்படுத்த தேவையான முன் நிபந்தனையாக கருதப்படுகிறது. மேற்கு ஆப்பிரிக்காவில் தளமிழக்க நேரிடும் போது பிரான்சின் உலகளாவிய செல்வாக்கு செலுத்தல் மூலோபாயம் பலவீனப்பட்டுவிடும். இது அமெரிக்க தலைமையின் கீழ் அமெரிக்க நலன்களுக்கு பிரான்சினை கட்டுப்பட வைக்கின்ற மூலோபாயமும் கூட. இது புதிய மூலோபாயமும் அல்ல. இரண்டாம் உலகப் போரின் முடிவு காலத்தில் இருந்து மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் கொலனித்துவ சக்திகளான பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவை அப்பிராந்தியங்களில் செல்வாக்கு இழக்கச் செய்யும் மூலோபாயத்தினை தொடங்கிவிட்டது அமெரிக்கா. மேற்கு ஆப்பிரிக்காவில் பிரான்ஸ் எதிர்ப்பு பரவி வருவதை ரஷ்யாவும் நன்கு அறிந்துள்ளது. விளாடிமிர் புட்டின் மேற்கு நாடுகளிடையே முரண்பாடுகளை விதைக்க தனக்கான ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்துகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் நடுப்பகுதியில் இருந்து ரஷ்யர்கள் கலனித்துவத்தில் இருந்து விடுபட்ட நாடுகளுடன் உறவுகளை ஏற்படுத்தி வந்துள்ளமை அறிந்ததே. தற்போதும் சூழலை சாதகமாக கையாள்வதில் ரஷ்யாவும் முனைப்பு கொண்டுள்ளது. வாக்னர் குழுவின் மறைந்த தலைவர் ஏவ்னி பிரிகோஜின் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போர்கினா பாசோவில் நடந்த இராணுவ புரட்சியை கொலனித்துவ நீக்கத்தின் ஒரு மைல்கல் என்று விவரித்திருந்தார். மாலி நாட்டில் இடைக்கால அரசாங்கத்தின் ஜனாதிபதி அசிமி கோயட்டாவினை ஆப்பிரிக்க சேகுவாரா என்று அழைத்தார்.
பாதுகாப்பு சேவைகள், அரசியல் ஆலோசனைகள், ஊடகங்கள், தகவல் பிரச்சாரங்கள் மற்றும் ஆயுத விற்பனையை உள்ளடக்கிய உடன்படிக்கை பொதிகளை ரஷ்யா வழங்குவதற்கான தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆப்பிரிக்காவில் மேற்கு எதிர்ப்பு கூட்டமைப்பினை உருவாக்குவது ரஷ்ய நோக்கமாகும். இது மொஸ்கோ சார்பு உலகளாவிய தெற்கு ஒன்றின் உருவாக்கம் பற்றியதாகும். அந்த உருவாக்கம் வெற்றி பெற வேண்டுமாயின் முதலில் பிரான்சினை அப்பிராந்தியத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்பது ரஷ்ய இலக்கு. பின்கொலனித்துவ செல்வாக்கு அகற்றலும் ஜனநாயகப்படுத்தலின் முடிவும். ஆப்பிரிக்க நாடுகளில் இடம்பெற்று வரும் தொடர்ச்சியான ஆட்சி கவிழ்ப்புகள் இரண்டு அம்சங்களின் முடிவை பறைசாற்றுகின்றன. ஒன்று, கொலனித்துவ செல்வாக்கு செலுத்தலுக்கு அப்பால் பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் என்ற காரணங்களோடு பத்தாண்டுகளுக்கு மேலாக, குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியா மீதான நேட்டோ படையெடுப்பினை தொடர்ந்து பிராந்தியத்தின் பாதுகாப்பு சார்ந்த சவால்கள் சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருந்தன. பிரான்சும் ஐக்கிய நாடுகளும் இது சார்ந்த இராணுவ நடவடிக்கைகளில் முக்கிய தரப்புகளாகும். தற்போதைய ஆட்சி கவிழ்ப்பு அலைகள் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியன. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் பனிப்போரின் முடிவுடன் ஆரம்பமான ஆப்பிரிக்க நாடுகளின் ஜனநாயகமயப்படுத்தல் கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களின் பின் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதனை ஒரு சர்வதிகார மீள் எழுச்சி என்றும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த போக்கு பிரான்சின் நவ காலனித்துவ செல்வாக்கிற்கு உட்பட்ட நாடுகளோடு மட்டும் நின்றுவிடவில்லை. எத்தியோப்பியாவில் மோசமான ஒடுக்குமுறையும் போரும், கென்யாவில் தேர்தல் முடிவுகளின் பின் எழுந்த கலவரங்கள், சூடானில் இராணுவ ஆட்சி கவிழ்ப்பும் உள்நாட்டு போரும் என பல்வேறு உள்ளக முரண்பாடுகளும் போர்களும் அதிகரித்துள்ளன. தொடர் ஆட்சி கவிழ்ப்புகள் ஒரு வகையான இறையாண்மை மீட்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது மேற்கின் செல்வாக்கிற்கு உட்படுத்தலில் இருந்து ஆப்பிரிக்க நாடுகள் தமது தேசிய இறையாண்மையை மீட்பதோடு வளங்களின் சுரண்டல்களில் இருந்து மீள்வதற்கான எத்தனமாகவும் பார்க்கலாம். தமது நலன்களை முன்னிறுத்திய வெளியுறவு கொள்கையை உருவாக்குகின்ற முனைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் இத்தகு ஆட்சி கவிழ்ப்புகள் மீண்டும் சர்வதிகார ஜனநாயக மறுப்பு அரசுகளின் நீடிப்புக்கு வழிவகுக்கக்கூடியன. ஆப்பிரிக்காவின் இன்றைய பிராந்திய சூழமைவில் ஆட்சி கவிழ்ப்பு என்பது அரசுகளின் நெருக்கடிகள், ஜனநாயக விரோத போக்குகளை சரி செய்வதற்கான எதிர்வினை கருவி என்பதாக அர்த்தப்படுத்தப்படுகிறது. குறுகிய கால அடிப்படையில் முரண்பாடுகளையும் பதற்றங்களையும் தணிப்பதென்பதே இராணுவ ஆட்சி மூலம் சாத்தியப்படக்கூடியது. இதிலுள்ள சிக்கல் சிவில் அரசாங்கம் உருவாக்கப்படுவதும் ஜனநாயக ரீதியிலான தேர்தல்களை நோக்கிய நகர்வுகள் எவ்வளவு காலத்தில் நடைபெறும் என்பன கேள்விக்குரியவை. தேசியவாத கோஷங்கள் மற்றும் ஒரு நடைமுறை சார்ந்த பான் ஆப்பிரிக்க வாதத்தினை தாண்டி ஆட்சி கவிழ்ப்பாளர்கள் தெளிவான அரசியல் திட்டங்களை தமது நாட்டின் எதிர்காலம் சார்ந்து முன்வைக்கவில்லை. மேற்குடனான வணிக உறவுகள் சார்ந்த சில உடன்படிக்கையில் இருந்து சில நாடுகள் விலகியதனூடாக சில குறியீட்டு பெறுமதியான முடிவுகளை எடுத்துள்ளன.
பல ஆபிரிக்க நாடுகள் வரலாற்று ரீதியாக ஆக்கிரமிப்பு சக்திகளின் கொலனித்துவ மற்றும் பின் கொலனித்துவ நவ கொலனித்துவ செல்வாக்கிற்கு உட்பட்டு நீண்ட காலம் இருந்துள்ளன. இவற்றை ஜனநாயகப்படுத்துவது இலகுவல்ல. இதற்கு தடையாக இரண்டு முதன்மை காரணிகள் இருந்துள்ளன. ஒன்று, கொலனித்துவ மற்றும் சர்வதேச சக்திகளின் நீடித்த தலையீடும் வளங்கள் மீதான அபகரிப்புகளும் சுரண்டல்களும். இரண்டாவது, அந்நாடுகளின் சர்வதிகார ஊழல் ஆட்சி பீடங்களும் பலவீனமான அரச நிறுவனங்களும் ஆகும். நன்றி.